Hi, hello and welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 ஆயத்தொலை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இரு புள்ளி வடிவம், two point form. இந்த டாபிக் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இரு புள்ளி வடிவம் டூ பாயிண்ட் ஃபார்ம்னா என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். A x1, y1 மற்றும் B x2, y2 என்பன இரு வெவ்வேறு புள்ளிகள் என்க. அதாவது ஏங்கிற பாயிண்ட்டும் பிங்கிற ரெண்டு பாயிண்ட்டும் ஒரு ரெண்டு வெவ்வேறு புள்ளியும் எடுத்துக்கிறோம். இந்த இரு புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டின் சாய்வு. அதாவது இப்போ ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டா அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பாயிண்ட் வழி நேர்கோடோட சாய்வு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் அதுலேருந்து எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ ரெண்டு புள்ளியால் வழியே செல்லும் நேர்கோட்டோட சாய்வு வந்து பார்த்தீங்கன்னா m equal to, அதாவது second point y2 minus y1 by x2 minus x1. இங்கே x2 not equal to x1. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து x1 x1 0 வந்துச்சுன்னா 0. ஸோ அப்போ இன்ஃபினிட்டி வந்துடும். ஸோ அதனால தான் இந்த கண்டிஷன் சொல்கிறாங்க x2 not equal to x1. So இது அந்த இரு புள்ளிகள் கொடுத்தால் சாய்வு கண்டுபிடிக்கிற அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம்லாம் அதுலேருந்து எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு புரியும். புள்ளி சாய்வு வடிவத்தின் மூலம் நேர்கோட்டின் சமன்பாடு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியும் சாய்வு, அதாவது இந்த எம்மும் கொடுத்துட்டாங்கன்னா அந்த நேர்கோட சமன்பாடு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ டெஸ்ட்ல கொடுத்துருக்கேன். அதை பார்க்கும்போது தெரியும் இந்த ஃபார்ம்ல எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா y minus y1 equal to m into x minus x1. So அப்போ புள்ளி சாய்வு வடிவத்தின் மூலம் நேர்கோட்டின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இரு புள்ளிகள் ஒரு செல்லும் சாய்வு எப்படி கண்டுபிடிக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ அந்த சாய்வு எம் ஈக்குவல் இருக்கா? ஸோ அந்த எம்மோட வேல்யூ கொண்டு வந்து நம்ம இதில் போடுறோம். ஸோ அப்படி போடும்போது என்ன ஆகும்? ஒய் மைனஸ் ஒய் ஒன் அப்படியே வந்துடும். ஈக்குவல் டு எம்முக்கு போல என்ன இருக்கு? y2 minus y1. So y2 minus y1 divide by x2 minus x1. அப்படியே இந்த எம்மோட வேல்யூ கொண்டு வந்து இங்கே அப்படியே நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ணுறோம். இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிடியூட் பண்ணி பிறகு into x minus x1. So நம்மளுக்கு இந்த ஃபார்ம் கிடைக்குது.
ஸோ y minus y1 இங்கே மல்டிபிள் பண்ணுறதுக்கு இன்சர் போகும்போது என்ன ஆகும்? டிவைடில் போயிடும். ஸோ அப்போ என்ன ஆகுது? Y minus y1 by y2 minus y1. அதாவது இந்த y2 minus y1 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போ x into x minus 1 divide by x2 minus x1. அதாவது இந்த ஃபார்மை ஈஸியாக மெமரைஸ் பண்ணுங்கிறக்காக ஒய் ஒரு சைடும் எக்ஸ் ஒரு சைடும் இருக்கும். ஸோ அப்போ இது ஈஸியாக மெமரைஸ் பண்ணலாம். Y minus y1 divide by y2 minus y1. இப்போ ஒய் மைனஸ் y1, அதுக்கப்புறம் ஒன்னுக்கு அப்புறம் டூ அப்படின்னு ஈஸியாக மெமரைஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் equal to x minus x1 divide by x2 minus x1. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏங்கிற பாயிண்ட்டும் பிங்கிற பாயிண்ட்டும் இன்க்ளூட் பண்ண மாதிரி, அதாவது அதோட சாய்வையும், ஸோ அது ஒரு பாயிண்ட், இந்த ஒரு பாயிண்ட் இருக்கிற இன்னொரு சாய்வையும் வச்சு இதை சப்போர்ட் பண்ணும்போது, அதாவது புள்ளி சாய் வடிவத்தையும் இந்த ரெண்டு புள்ளி கொடுத்த சாய் கொண்டு இருக்கிற ரெண்டையும் கம்பைன் பண்ணி இரு புள்ளி வடிவம், அதாவது ரெண்டு பாயிண்ட் கொடுத்தா எப்படி அந்த நேர்கோடு சமன்பாடு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஃபார்முலா மூலியமா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா இதை சப்போர்ட் பண்ணீங்கன்னா அந்த நேர்கோடு சமன்பாடு, அதாவது டூ பாயிண்ட் நேர்கோடு சமன்பாடு நமக்கு கிடைச்சிரும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருபுள்ளி வடிவில் நேர்கோட்டின் சமன்பாடு ஆகும். ஸோ அப்போ இந்த சமன்பாடு தான் இருபுள்ளி வடிவில் நேர்கோட்டு சமன்பாடு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எப்படி நேர்கோடு சமன்பாடு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் லைன்ல பார்க்கலாம். ஸோ அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதில் பார்க்கும்போது எப்படி நேர்கோடு சமன்பாடு வருதுன்னு சொல்லிட்டு. எடுத்துக்காட்டு 5, -3 மற்றும் 7, -4 என்ற இரு புள்ளி வடிவில் செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு காண்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 5, -3 மற்றும் 7, -4 ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு புள்ளியில் வழி அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க, நேர்கோடு கேட்டிருக்காங்க. தீர்வு ஸ்லைட்லேயே பார்த்துருந்தோம். x1, y1 மற்றும் x2, y2 என்ற இரு புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு வந்து எப்படி கண்டுபிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு. அந்த ப்ரீவியஸ் ஸ்லைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த formula y minus y1 divide by y2 minus y1 equal to x minus x1 divide by x2 minus x1. இதுதான் அந்த ஃபார்முலா, நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்த ஃபார்முலா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட புள்ளிகளை பிரதியிட நாம் பெறுவது, அதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ரெண்டு பாயிண்ட். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து x1 y1, second point வந்து பார்த்தீங்கன்னா x2 y2. So இங்கே இருக்க x2 y2. அப்போ இந்த formula y minus y1. So y minus y1 இங்கே என்ன இருக்குது? y1 -3. So அதனால் ஆல்ரெடி ஃபார்முலா மைனஸ் இருக்குது, அதை போடும்போது +3 ஆகுது. Divide by y2 minus y1. y2 minus y1னா y2 என்ன இருக்குது? -4, இங்கே -3. ஸோ அதே மாதிரி -4 +3 வந்துடும். இங்கே எக்ஸ் மைனஸ் 5, அதாவது x1 வந்து பார்த்தீங்கன்னா 5 டிவைட் பை x2 வந்து பார்த்தீங்கன்னா 7. ஸோ 7 மைனஸ் 5. இது சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன வரும்னா y + 3, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா +2 வரும். ஸோ அந்த +2 வந்து இங்கே மல்டிபிள் பண்ணும்போது 2y + 6, அதனால தான் இங்கே 2y + 6. இங்கே மைனஸ் பண்ணும்போது -1 வரும். ஸோ -1 இன்சர்ட் போய் மல்டிபிள் பண்ணும்போது -x + 5 மாறிடும். ஓகேவா? ஸோ நம்ம என்ன ஒன்று ஒரு கோட்டோட சம்பாடுனா எல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு போய் ஜீரோ சைடு கொண்டு வரணும், அதாவது லெஃப்ட் சைடு எல்லாத்தையும் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது என்ன ஆகுது? அதாவது -x இங்கே போகும்போது +x, அதே மாதிரி 2y already அங்கேயே தான் இருக்குது, 2y. So இங்கே +6 இருக்குது. இந்த +5 அந்த சைடு போகும் -5 ஆகும். அப்போ என்ன 6 - 5 + 1 வந்துடும், ஈக்குவல் டு 0 என்பது தேவையான நேர்கோட்டின் சமன்பாடாகும். ஸோ அப்போ அந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கான நேர்கோட்டின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x + 2y + 1 equal to 0. இதுதான் அந்த நேர்கோட்டுக்கான சமன்பாடு. அதுதான் நேர்கோட்டில் தான் இந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் போகுது. ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் எடுத்துக்காட்டு. வெவ்வேறு உயரங்கள் கொண்ட இரண்டு கட்டிடங்கள். ஸோ அதாவது இந்த ஒரு ஹைட்ல இருக்கிற ஒரு கட்டடமும் இந்த ஒரு ஹைட்ல இருக்கிற ஒரு கட்டடமும் ஒன்றுக்கொன்று எதிரெதிராக உள்ளன, ஆப்போசிட் சைடு. ஒரு கனமான கம்பியானது கட்டடங்களின் மேற்புறங்களை 6, 10 என்ற புள்ளியிலிருந்து 14, 12 என்ற புள்ளி வரையை இணைக்கிறது எண்ணில். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட் கம்மியாக இருக்கிறது, ஹைட் ஜாஸ்தியாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோஆர்டினேட்ஸ், அதாவது எக்ஸ் ஒய் ஆக்சஸ்ல போட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வந்து பார்க்கும்போது 6, 10. ஸோ இப்போ ஒய்யோட வேல்யூ 10, எக்ஸோட வேல்யூ 6. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 14, ஹைட் ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 12. அதாவது இதோட அதில் 2 சென்டிமீட்டர் ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒரு கம்பி இருக்குது, இதுதான் அந்த கம்பி சொல்கிறாங்க. ஸோ இதில் அந்த கம்பியின் சமன்பாட்டை காண்க. ஸோ அந்த கம்பிங்கிறது என்ன, ஒரு லைன் மாதிரி ஃபார்மேஷன் பண்ணுதா? ஸோ இப்படி இருக்கிற லைன் மாதிரி ஃபார்ம் பண்ணுமா? ஸோ அந்த லைனோட ஈக்குவேஷன் கேட்குறாங்க. அதாவது சிம்பிள் தான், கோஆர்டினேட்ஸ் கொடுத்து கேட்காம ஒரு ப்ராக்டிகல் ப்ராப்ளம் கொண்டு போன மாதிரி கேட்டிருக்காங்க. தீர்வு: கட்டடங்களின் மேற்புறங்களில் உள்ள புள்ளிகள் A 6, 10 மற்றும் B 14, 12 என்க. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஏங்கிற பாயிண்ட்டும் செகண்ட் பாயிண்ட் பின்னு எடுத்துக்க சொல்றாங்க. 6, 10 B 14, 12ன்னு சொல்லிட்டு. அடுத்து A 6, 10 மற்றும் B 14, 12 என்ற புள்ளி வழிச்செல்லும் நேர்கோட்டின் கம்பியின் நேர்கோட்டின் சமன்பாடு. அதாவது இந்த ரெண்டு பாயிண்ட் வழியே செல்லும் நேர்கோட்டு சமன்பாடு, அதாவது கம்பின்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதனால இதை ஃபர்ஸ்ட் ஏ இதை பின்னு எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, ஸோ அதிக வேல்யூஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பினும் முன்னாடி இருக்கிற வேல்யூஸ் வந்து ஏன்னு எடுத்தீங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூஸ் வந்து ப்ராப்பராக வரும். அதனால தான் இது அந்த முன்னாடி பார்த்துருப்போம் இருப்பில் கொடுத்தால் கோட்டின் சைடு பார்க்கும்போது அதில் பார்த்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எதனால அந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி எடுத்தீங்கன்னா மட்டும் கரெக்டாக அந்த ஈக்குவேஷன் ஃபார்மேஷன் வரும். ஸோ கம்மியாக இருக்கிறது x1 y1, அதிகமாக இருக்கிறது x2 y2. So இப்போ இந்த மாதிரி ரெண்டு புள்ளி கொடுத்தாங்கன்னா நம்ம வீடியோ பிஎஸ்டியில் பார்த்துருப்போம் ஃபஸ்ட்டாக அதுக்கு என்ன ஃபார்முலான்னு. ஸோ ரெண்டு புள்ளி கொடுக்கும்போது y minus y1 divide by y2 minus y1 equal to x minus x1 divide by x2 minus x1. நமக்கு இந்த ரெண்டு பாயிண்ட் தெரியும். ஸோ ஏங்கிறது x1 y1, பிங்கிறது x2 y2. அது சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது நமக்கு இந்த வேல்யூ கிடச்சிரும். ஸோ இப்போ அந்த கொடுத்துருக்க ப்ராப்ளம் இது. இதை ஏங்கிற பாயிண்ட், இதுதான் பிங்கிற point. Y minus y1 divide by y2 minus y1 divide by x minus x1 divide by x2 minus 1 இது ஃபார்முலா. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற பாயிண்ட்டை x1 y1 வச்சிருப்போம். அது மாதிரி பிங்கிற பாயிண்ட்டை x2 y2ன்னு வச்சிருப்போம். ஸோ அப்போ இங்கே x y minus y1னா y1ஓட value என்ன 10. ஸோ சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். Y minus 10, y2 minus y1, y2 value 12 minus 10. So அப்போ 12 minus 10. X minus x1, x value 6, x minus 6, எக்ஸோட வேல்யூ 14 minus 6.
இதை சிம்பிளை பண்ணும்போது என்ன வருது? Y minus 2 divide by 2 x minus 6 divide by 8. இது ரெண்டு கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோமா? பண்ண என்ன வரும்? அதாவது 8y minus 80, இங்கே பண்ணும்போது 2x minus 12 வரும். ஸோ இப்போ அந்த 2x இருக்கா, அது மொத்தமாக டிவைட் பண்ணுறோம். ஸோ இது ஓவராலாக சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன வரும்னா x minus 4y plus 34 வரும். அதாவது 0 சைடு வச்சு நீங்கள் சிம்பிளை பண்ணிங்கன்னா ஸோ இந்த ஈக்குவேஷன் ஃபார்மேஷன் வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பியோட ஈக்குவேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆகவே இரும்பு கம்பியின் சமன்பாடு. ஸோ இதுதான் லைன் மார்க் கிடைச்சிருமா. ஸோ அப்போ இந்த கம்பியோட சமன்பாடு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா, அதோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x minus 4y plus 34 equal to 0. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இதில் ஏதாச்சும் ரெண்டு வேல்யூஸ் கண்டுபிடிச்சிட்டா, இந்த பில்டிங்கோட ஹைட்டை வச்சோ இந்த பில்டிங்கோட ஹைட்டை வச்சுட்டோம், அது என்ன டிஸ்டன்ஸ் இருக்குன்னு வச்சுட்டோம், அது ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு அந்த ஈக்குவேஷன் நமக்கு என்ன வேல்யூ தெரியாதோ, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 9 இடத்துல இது என்ன ஹைட்ல இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணி அதில் சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது எக்ஸோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இது எக்ஸோட வேல்யூ 9 தெரிஞ்சுன்னா இது ஹைட் எவ்வளோ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ப்ராக்டிகல் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இப்போ சிவில் இன்ஜினியர்லாம் படிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லீனியர் ஈக்குவேஷன் ஃபார்ம், இந்த அதாவது கோடோட ஈக்குவேஷனை வச்சு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட், அதாவது இங்க இருக்கிற இந்த பாயிண்டோட ஹைட்டு இந்த பாயிண்டோட ஹைட்டு ஏதாச்சும் ஒரு வேல்யூ தெரிஞ்சிடும். இந்த டிஸ்டன்ஸ் போய் நம்ம மெஷர் பண்ண வேண்டியதில்லை, டேரக்டாக அந்த ஃபார்முலா போட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ப்ராக்டிகல் இதில் அப்ளை பண்றாங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுத்துண்டு வடிவம்னு சொல்லி என்னன்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.